Mahanadhi serial today episode review பார்க்கலாம் வாங்க. பெரிய விஜயம் பாட்டி பார்த்து, பாட்டி என்ன பண்றீங்க இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. பாட்டி உங்களுக்கு தான் ஃபங்க்ஷன் எப்படி கேட்குறா அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கா அப்படின்னு கேட்குறா காவேரி. ஆமா உங்க அம்மா பூ முடிக்க வராங்க உங்க வீட்டுல இருந்து அப்படின்னாங்க. எங்க வீட்டுல இருந்தா சொல்லவே இல்லை யாருமே அப்படின்னு காவேரி. பாட்டி உடனே எல்லாமே நேற்று முடிவு பண்ணா சொல்றதுக்கு நேரம் இருக்காது, சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. காவேரி உடனே இது பூ முடிக்கிற ஃபங்க்ஷன்னா வளகாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. வளகாப்புல இவ்வளோ சிம்பிளா பண்ணுவாங்களா? பூ முடிப்புனா அஞ்சாவது மாசம் பூ முடிப்பாங்க அதுதான் அப்படின்னு சொல்றாங்க. பாட்டி உடனே இப்படி கேள்வியா கேட்காம போய் ரெடியா அவங்க ரெண்டு பேரும் சொந்தக்காரங்களாம் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. காவேரியும் விஜயும் பாட்டி ப்ரெஷர் ஏறி என்னை யாருன்னே தெரியாம இருந்தீங்க, இப்போ இதெல்லாம் தேவையா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் பேரன் வந்துட்டான், நீ வேற வரவும் மாட்டா, இதெல்லாம் பண்ணி தான் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தாத்தாவும் சிரிக்கிறாங்க. நீங்க என்ன சிரிக்கிறீங்க தாத்தா, நீங்க சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. விஜய் வந்து பாட்டி சந்தோஷமா இருக்காங்களே விட பாத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. காவேரி உடனே இந்த ஃபங்க்ஷன் விஷயம்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா தாத்தான்னு கேட்குறாங்க. தாத்தா வந்து நேத்தாமா சொன்னா அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளோ வேலை பார்த்துருக்கீங்க, எனக்கு தான் ஒன்றுமே தெரியும்னு காவேரி சொல்றாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம், போய் ரெடி ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. பாட்டியும் தாத்தாவும் குளிச்சுட்டு போய் ரெடி ஆகிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. புடவை வேட்டியும் கொடுக்குறாங்க. புடவை வேட்டிலாம் வாங்கிட்டீங்களான்னு காவேரி கேட்குறாங்க. ஆமா விஷயத்தை வச்சுட்டு வாங்காம இருப்பாங்களா, நேற்று நைட்டே ரவுடி கடங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து எல்லாமே வாங்கி வச்சாச்சு அப்படின்னு சொல்றாங்க. காவேரி எதுவும் சூப்பராக இருக்கு பாட்டி அப்படின்னு சொல்றாங்க. காவேரி இதெல்லாம் எதுக்கு பாட்டி செய்றீங்கன்னு சொல்றாங்க. பாட்டியும் உனக்கு யார் செஞ்சா, அவன் பிறக்க போகிற குழந்தைக்கும் விஜய்க்கும் தான் செய்கிறாங்கன்னு சொல்றாங்க. காவேரி உடனே பிறக்க போகிற குழந்தை தான் அதை போட்டுக்க போதா அப்படின்னு கேட்குறாங்க. குழந்தை பிறந்ததுக்கு இந்த உபசேகம்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. காவேரி வந்து இங்கே வந்ததுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க எல்லாரும். இவ்வளோ நாள் உங்களை பிரித்து வச்சுட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பிடலாம் இல்லை பார்த்துக்கலாம் வா போகலாம் அப்படின்னு சொல்லி ரெடியாக போகிறாங்க. இங்கே கங்காவை காட்டுறாங்க. கங்கா கோபத்தில் இருக்காங்க. காவேரியோட அம்மா காவேரிக்கு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. பூவெல்லாம் எடுத்து கட்டி கையாலே பூ கட்டி வச்சிருக்காங்க. அதை பார்த்தோன்னா அவளுக்கு ரொம்ப கோவம் இருக்காங்க. இப்படி வேலை பார்த்தா கை கால் வலி தான் வரும்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா நானும் என் கையால் என் பிள்ளைக்கு பூ முடிக்கிறதா இருக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே சாதம் எல்லாமே நாங்களே பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தேவையா? அவங்க சலங்கை கட்டி அவங்க சொன்ன மாதிரிலாம் ஆற நைட்டுனோட நைட்டாக அவங்க சொல்லுவாங்க, நீங்களும் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா. அவங்க சொன்ன மாதிரியே நீ உடனே ஒத்துக்க கூடாது, நாளைக்கே சொன்னால் நீ இன்னொரு நாள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கணும். அவங்க சொல்றதெல்லாம் ஏன் அப்படி ஆடுறீங்கன்னு கேட்குறாங்க. பாட்டி உடனே அவ்வளோ பூவும் கட்டினது நாங்கள், சாப்பாடு செஞ்சது நாங்கள், உனக்கு என்னடி கவலை, உனக்கு என்ன ஆச்சு, நீங்களே தானே வயிற்றுக்கு வலிச்சா வலிக்கட்டும், உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. கங்காவோட அம்மா உடனே போய் ரெடியாக அப்படி போய் நல்ல புடவை கட்டிட்டு மேக்கப் போட்டு நல்லா வாடி அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த புடவை போதும் எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு கேட்காங்க. நல்ல புடவை பட்டு புடவை கட்டிட்டு வா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கா உடனே ரெடியாக கிளம்பி போயிட்டாங்க. அம்மா கங்கா எல்லாரும் வந்துட்டாங்க.
பாட்டி வந்து வரவேற்கிறாங்க. வாங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க வீட்டுக்கு. விஜயும் வந்து வரவேற்கிறாங்க. உங்களுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அவங்க லேட்டாக வந்துட்டோமா அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை கரெக்டாக வந்துருக்கீங்க வாங்க எல்லாரும் அப்படின்னு கூப்பிட்டுறாங்க. பாட்டி எல்லாம் வந்து இவ்வளோ வேண்டாம் எதிர்பார்க்குறீங்க நம்ம எங்களை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயோட பாட்டி இதெல்லாம் சிம்பிள் தான், வளகாப்புனா கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. யமுனாவும் நிமிவும் வந்துட்டாங்க. கங்கா வேணும் பாட்டிக்கிட்ட காவேரி எங்கன்னு கேட்குறாங்க. நல்லா தான் ரெடி ஆகிட்டு இருக்கா, போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க. அப்படின்ட்டு கங்காவை பார்க்க போகிறாங்க. இந்த காவேரிக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் மேக்கப் பண்ணிட்டுருக்காங்க. அவங்க அப்புறம் கங்காவும் யமுனாவும் வந்து பார்த்துட்டு மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாடி உனக்கே தெரியாது, பாட்டி தான் நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு எப்படி தெரியும், எங்களுக்கு நேற்று நைட்டே சொல்லிட்டாங்க பாட்டி ஃபோன் பண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி ரெடியே அப்படியே கீழே வராங்க. அப்படியே சீனை முடிக்கிறாங்க.